வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே மரணத்தை பற்றி இப்படி சொல்லி காட்டுகின்றான். பி ஐ அருளின் தமூத்து, பூமியிலே எந்த இடத்திலே எந்த உயிர் மரணிக்கும் என்பதை எந்த உயிருமே அறியாது என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். இந்த வார்த்தையை நாம் நிகழ்கால இந்த காலத்திலே நாம் காட்சியாக வீடியோக்களிலே பார்த்தோம். ஆம், வட ஆப்பிரிக்காவில் உள்ள பகுதி லிபியா என்ற அந்த பகுதியை சார்ந்த ஒரு இஸ்லாமிய சகோதரர் அமர் என்பதாக சொல்லக்கூடிய அந்த சகோதரர் ஹஜ்ஜிக்காக புறப்பட்டு வருகின்றார். அவர் ஹஜ்ஜிக்காக புறப்பட்டு வரும்போது ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய அந்த விமானத்தை தவற விடுகின்றார். ஆனால் பாருங்கள், அல்லாஹ் அந்த விமானத்தில்தான் இவர் ஹஜ்ஜி செய்ய வேண்டும் என்பதை நாடியிருக்கின்றான். அதன் காரணமாக அந்த விமானம் 2 முறை பழுதாகி கோளாறாகி கீழே இறங்கி மூன்றாவது முறை அந்த அமர் என்று சொல்லக்கூடிய அந்த இஸ்லாமிய சகோதரரை ஹஜ்ஜிக்கு அந்த விமானத்தில் அழைத்து செல்லப்பட்டது. ஒரு கவலை தரக்கூடிய செய்தி என்னவென்பதாக சொன்னால், அந்த அமர் ஹஜ்ஜிக்கு சென்று அங்கேயே இறந்து விட்டார். ஏன் அவர் அங்கே சென்று இறந்தார் என்பதை இப்போது நாம் புரிகின்றோம். குர்ஆனை பார்த்து இப்போது நாம் புரிந்து கொள்கிறோம். காரணம், பி ஐ அருளின் தமூத்து, எந்த உயிர் எந்த இடத்திலே மரணிக்கும் என்பதை எந்த உயிருமே அறியாது என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறானே. நீங்களும் அறியவில்லை, நானும் அறியவில்லை. அந்த ஹஜ்ஜிக்காக சென்ற அந்த இஸ்லாமிய சகோதரர் அமரும் அறியவில்லை. அப்போ யாருமே அறிய முடியாத ஒரு விஷயத்தை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான், உண்மையை சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று பாருங்கள், மரணத்தை பற்றி இப்படியும் சொல்லி காட்டுகின்றான். லை யுஅக்கிர் அல்லாஹு நஃப்ஸன் இதா அஜலுஹா, அல்லாஹ் ஒரு உயிருக்கு மரணத்தை ஏற்படுத்தி விட்டால் அதனுடைய தவணையை பிற்படுத்த மாட்டான் என்பதாக சொல்லி காட்டும்போது இதையும் நாம் கண்கூடாக காட்சியாக பார்த்தோம். சில நாட்களுக்கு முன்பதாக அகமதாபாத்திலே விமானம் என்ன செய்தது? சென்றது, மேலே சென்று கீழே இறங்கி விபத்துக்கு உள்ளாக்கப்பட்டு பல மனிதர்கள் இறந்தார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இப்போது அவர்கள் நினைத்து பார்த்திருப்பார்களா நாம் அந்த இடத்திலே இறக்கப் போகிறோம் என்பதாக? அல்லது நாம் நினைத்து பார்த்தோமா அவர்கள் இறக்கப் போகிறார்கள்? இல்லை. ஏனென்றால் அல்லாஹ் குர்ஆனிலே சொன்ன வார்த்தையை உண்மைப்படுத்துகின்றான். பி ஐயி அருளின் தமூத்து, எந்த உயிர் எந்த இடத்திலே, பூமியிலே எந்த இடத்திலே இறக்கம் என்பதை எந்த உயிருமே அறியாது. கண்ணியத்துக்குரியவர்களே, மரணம் என்பது அல்லாஹுடைய அழைப்பு. உதாரணமாக நம்மை யாராவது நம்முடைய ஃபோனிலே அழைக்கும்போது அந்த அழைப்பு 3 விதமாக விழும்.
ஒன்று, நம்மை அழைத்தவருக்கு பதில் கொடுத்தால் ரிசீவ்டு காலாக இருக்கும். நம்மை அழைத்தவருக்கு நாம் பதில் கொடுக்கவில்லை என்பதாக சொன்னால் அது மிஸ்டு காலாக இருக்கும். அல்லது நாம் வேறொரு சகோதரிடத்தில் பேசி கொண்டிருக்கும் போது நம்மிடத்தில் பேச இன்னொரு சகோதரர் முற்பட்டால் அது வெயிட்டிங் காலாக அமையும். ஆனால் மரணம் என்பது ஒன்லி ஒரே கால் தான், அது ரிசீவ்டு கால் தான். நோ மிஸ்கால். மிஸ்காலாக ஆவதற்கு வாய்ப்பே இல்லை. அல்லாஹ் அழைக்கும் போது அந்த அழைப்பை நாம் ஏற்றுக்கொள்ள தான் முடியும். லையு அஹிரல்லாஹு நஃப்சன் இதா அஜலுகா, அந்த தவணையை பிற்படுத்தப்பட மாட்டாது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டும்போது இன்றைக்கு நடந்த சம்பவங்கள்லாம் ஒரு உதாரணமாக இருக்கிறது. இன்றைய காலத்தில் நடக்கின்றதே, காபத்துல்லாவிலே சென்று அந்த அமர் என்று சொல்லக்கூடிய அந்த சகோதரர் இறந்ததும், அகமதாபாத்திலே விமானத்திலே சில மனிதர்கள் இறந்ததும், இன்றைய காலத்திலே நடக்கக்கூடிய அந்த சம்பவங்கள் இந்த விஷயத்தை உண்மைப்படுத்துகின்றது, அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயத்தை. அப்போ ஒருபோதும் நாம் அல்லாஹ்வுடைய அழைப்பை அதாவது மறுக்க முடியாது. ஒன்லி ரிசீவ்டு கால் தான், ஏற்றுக்கொள்ள தான் முடியும். கண்ணியத்துக்குரியவர்களை, நாம் இந்த உலகத்தில் மரணிப்பது நிச்சயம். ஆனால் அந்த மரணம் எப்படி இருக்க வேண்டும், முன்னோர்கள் எப்படி பிரார்த்தனை செய்தார்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். தவஃபனா மஅல் அப்ரார், எங்களை நல்லோருடன் மரணிக்க வைப்பாயாக. தவஃபனா முஸ்லிமீன், எங்களை முஸ்லிமாக மரணிக்க வைப்பாயாக என்பதாக குர்ஆனிலே நமக்கு முன்னோர்கள் பிரார்த்தனை செய்ததை அல்லாஹ் சொல்லி காட்டும்போது அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். நாம் இறப்பதற்கு முன்பதாக தவஃபனா மஅல் அப்ரார், நல்லோர்களுடன் எங்களை மரணிக்கவை, தவஃபனா முஸ்லிமீன், முஸ்லிமாக எங்களை மரணிக்கவை என்பதை நீங்களும் சொல்ல வேண்டும் என்று அந்த விஷயத்தை நமக்கு உணர்த்துகின்றான். நாமும் அதன்படி நாம் அனுதினமும் அல்லாஹ்விடத்திலே அந்த பிரார்த்தனையை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த உலகத்திலே கடைசியாக ஒரு மனிதனுக்கு நல்ல மரணம் கிடைத்துவிட்டால் அதைவிட வேறு சிறந்தது எதுவும் இல்லை. அதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய உறவுக்காரர்களுக்கும் முஸ்லிமான எல்லோருக்குமே அல்லாஹ் நல்ல மரணத்தை தந்தருள் புரிவானாக. முஸ்லிமாக மரணிக்கக்கூடிய நல்லடியார்களோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக என்று சொல்லிக்கொண்டு துவா செய்து கொண்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.